வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வெளியான கருத்து கணிப்பு முடிவு அப்படிங்கிறது முதல் டாபிக். நான் முந்தானேத்து போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், CNN news இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அமெரிக்காவில் ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்பில் பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸை வந்து போட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, ஜனநாயக கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு ஆய்வை நடத்திருக்காங்க. அந்த ஆய்வு முடிவு எப்படி வந்திருக்கு அப்படின்னா, பைடனை விட கமலா ஹாரிஸ் நின்னா வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கா. இந்த ரிசல்ட் பைடனை கடுமையாக டென்ஷன் ஆகியிருக்கு. அது எப்படி என்னைய வந்து நீங்கள் வந்து விலகுங்க அப்படின்னு என்னை எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு ஆவேசம் அடைஞ்சிட்டாரு. பைடன் என்ன பேசியிருக்காருன்னா, இப்போ ஒரு விஷயத்தை நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். I am stand in the race, நான் வந்து போட்டியில் வந்து நான் வந்து நிற்கிறேன். I will beat Donald Trump, ட்ரம்ப்பை வந்து என்னால் வந்து வீழ்த்த முடியும். I will beat Donald Trump again in 2020 அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஆரம்பம்லாம் நல்லா தான் பேசியிருக்காரு. கடைசியில் சொன்ன அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? I will beat Donald Trump in again in 2020. 2020 மறுபடியும் நான் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து தோற்கடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால தான் பைடன் சார் உங்களை விலகுங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு வயசாயிருச்சு, பேசுறது என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அவ்வளோவா புரியலை, ஒழுங்காக ப்ராப்பராக பேசவும் முடியலை. பாருங்கள், 2020 மறுபடியும் நான் வந்து தோற்கடிப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க டொனால்ட் ட்ரம்ப்பை. இதனால தான் கமலா ஹாரிஸ் நின்னா வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறோம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சில பேர்லாம் பதிவுகள் போட இந்த டிபேட்டை வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக், வெளியான கருத்து கணிப்பு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விஜயை முந்திய அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். NEET தேர்வுக்கு எதிராக விஜய் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அதன் பிறகு மிக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. NEET தேர்வுக்கு எதிராக பேசினது மட்டும் இல்லாமல் திமுக அரசாங்கம் கொண்டு வந்த NEET விலக்கு மசோதாவுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு விஜய் சொன்னாரா. maridhas என்ன சொன்னாரு, நீலாங்கரையில் இருக்கக்கூடிய விஜயுடைய வீட்டை வந்து காப்பாற்றுறதுக்காக நீட்டுக்கு எதிராக விஜய் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு maridhas வீடியோ போட பெரிய ஒரு டிபேட்டை வந்து பார்த்தோம். இப்போ நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறதுல விஜயை விட அண்ணாமலை முந்துறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. சென்னையில் தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எதிர்கட்சிகள் எல்லாமே திமுக அரசாங்கத்துக்கு ஃபர்ஸ்ட் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது மாநில அரசாங்கத்துடைய கடமை. அந்த கடமை வந்து தவறிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு ப்ராப்பராக இருந்திருந்துச்சுன்னா எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்னு அண்ணாமலையெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. விஜய் என்ன சொல்ல போறாரு, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பெரிய ஒரு வேதனையை தருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மூணு. நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
இனிமே தமிழக அரசாங்கம் இது மாதிரியான விஷயங்கள், கொடும் குற்றங்கள் நடக்காம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. என்னங்க, கண்டனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட வந்து இல்லையே, சட்டம் ஒழுங்க சரியாக சட்டம் ஒழுங்கு இல்லை அப்படின்னு எந்த ஒரு சார்ஜும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக விஜய் அவர்கள் அவருடைய அந்த ட்விட்டர் பதிவில் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி, விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதுக்கு ஈக்குவலாக இப்போ வந்து நீங்கள் அண்ணாமலையுடைய பதிவு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து போட்டு தாக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் சமூகத்தில் வன்முறைக்கும் மிருகத்தனத்துக்கும் இடமில்லை, ஆனால் இந்த 3 வருஷ திமுக ஆட்சியில் அதுவே தமிழகத்தில் வழக்கமாயிருச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து விட்டு இனிமேலையும் நம்ம வந்து முதலமைச்சராக தொடர்வதற்கு தார்மீக உரிமை நமக்கு இருக்கா அப்படிங்கிறத முதலமைச்சர் சுய பரிசோதனை செஞ்சுக்கணும், அவரை அவரே கேட்டு பார்த்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய பதிவை பாருங்க, திமுகவை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இதுவே விஜயுடைய பதிவை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி, வேதனை, அனுதாபம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து தமிழக அரசாங்கம் எடுக்கணும் அப்படின்னு சும்மா சாஃப்டா சொல்ற மாதிரி சொல்றாரு. அப்ப திமுக எதிர்ப்புல விஜயை விட பல மடங்கு ரேஸில் முன்னிலையில் இருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறது இப்போ முக்கியமான ஒரு டாப்பிக்காக பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலைஞர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன நியூஸ் கார்டை போட்டிருக்காங்கன்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில சம்பந்தப்பட்ட 8 பேரை வந்து 4 மணி நேரத்தில் காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கே பாருங்க, 8 பேர் சரண் அடைஞ்சிருக்காங்க, கைது செய்யறதுக்கும் சரண் அடைகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, சரண் அடைஞ்சிருக்காங்க அக்யூஸ்ட், அவங்களா போய் சரண் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு இப்ப எதிர்கட்சிகள் பாஜகவினர்லாம் சொல்றாங்க. அதனால கலைஞர் செய்திகள் ஒரு செய்தியை போடுறதுக்கு முன்பாக உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இப்போ பெரிய திருப்பம் என்ன தெரியுமா, ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இப்போ பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு அவசர கூட்டம் வந்து நடத்திருக்காங்க. இந்த அவசர கூட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சரணடைஞ்சிருக்காங்களே, இவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லை, அதனால உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்திட்டு அவர் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில விசிகா திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, அதனால உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களும் பேட்டி கொடுத்ததை பார்க்க முடியுது. இது பெரிய ஒரு திருப்பமாக பார்க்கப்படுது. ஓகே, இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.